ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கமல் சாரை பற்றி இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ அதை பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே தக் லைஃப் படத்தோடைய ஒரு ட்ரெயின் சீன் இருக்குல்ல, கமல் சார் வந்து சண்டை போடுவார்ல, அந்த சீனோடைய மேக்கிங்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் கமல் சார் வந்து டூப் வந்து யூட்டிலைஸ் பண்ணல, அவர் தான் ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அவருடைய இன்ஸ்டாவில் ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. அதாவது நம்ம கேமராமேனோட கொஞ்சம் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்க வந்து யாரோ போட்டிருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது சூப்பராக இருந்தது. அந்த சீனோடைய மேக்கிங், அந்த லைட்டிங், அவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டிருக்காரு கமல் சார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதுதான் இன்னைக்கு செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு மலையாள ஒரு ரிவ்யூவர் வந்து ஒரு கமெண்ட் அடிச்சிருந்தார். என்ன அப்படின்னா, கமல் சாரா மம்முட்டியா மோகன்லாலா யார் சிறந்த நடிகர் அப்படிங்கிறப்ப அவரே ரூல் அவுட் பண்ணிட்டார் ஒரு ஆளை. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகன்லால் அவர்கள். ஸோ மோகன்லால் அவர்கள் வந்து ஷட்டிலான ஒரு ஆக்டர். ஆனால் கம்பேர் டு கமல்ஹாசன் அண்ட் மம்முட்டி அவர்களுடைய ரியாக்ஷன்ஸ், அந்த யதார்த்தம் அப்படிங்கிறது மோகன்லால் கிட்ட கொஞ்சம் கம்மி தான் அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசனா இல்லை மம்முட்டியா அப்படிங்கிறப்ப ரெண்டுக்கும் ரெண்டு பயங்கரமாக வந்து சலித்தது கிடையாது. அவரே எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து அவர் ஆடப்பில் கமல்ஹாசனுக்கு பன்முக திறமை கொண்டவர், ஆனால் மம்முட்டி அவர்கள் நடிப்பில் மட்டும்தான் ஜாம்பவான் அப்படின்னு நம்ம எழுதியிருக்காரு. ஸோ பெஸ்ட்டாக பார்க்கும் பொழுது கமல்ஹாசன் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து என்ன கம்பேரிசன் அப்படிங்கிறது தெரில. பட் இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு கட்ஸ் மலையாளத்தில் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த பிளாக் வந்து எனக்கு பார்க்கும் பொழுது. ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு வந்து ஷேர் பண்ணுறேன். That is good அப்படிங்கிறது தான். அடுத்து அன்பறிவுடைய KH237 படம் வந்து முந்தாடி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது KH237 237 தான் ஆரம்பிக்க போகுது. ஓகே, கல்கி வந்து 236 அப்படி வச்சுக்கிட்டா கூட 237 வந்து நம்ம கமல் சாரோடைய படம் தான் ஆரம்பிக்க போகுது. அந்த டைட்டில் எதுவுமே வந்து அனௌன்ஸ் பண்ணல. பட் ஷூட்டிங் வந்து போகிறாங்க. ஆகஸ்ட் முதல் வாரம் வந்து மேக்ஸிமம் போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி டீம் வந்து வெயிட் பண்ணுறாங்க. மேபி சாய் பல்லவியுடைய கால் ஷீட் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா, ஏன்னா சாய் பல்லவி வந்து ஹோல்ட் ஆன், நான் வரேன், I am ready, நான் அதை இந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த பெரிய பட்ஜெட் ராமாயணம் அதில் நடிக்கிறாங்க அப்படின்றதுனால அந்த கால் ஷீட் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்றதுனால அவங்க வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அந்த ஒரு வாரம் தாண்டுது அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணி பிரியதர்ஷன் தான் இந்த படத்துடைய heroine KH237. So it's a action, full and full action movie அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு கோட் பண்ண ஒரு விஷயம் தான். ஸோ இதில் என்ன அப்படிங்கிறது கமல் சாரோடைய ஸ்கிரிப்ட் தான். அன்பறிவு வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்க. முழுக்க முழுக்க கமல் சாரோடைய ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா மணிரத்னமாக இருக்கட்டும், சங்கரா இருக்கட்டும், அவங்களுடைய ஒரு ப்ரெசன்ஸ் இருக்கும். பட் இது முழுக்க முழுக்க கமல்ஹாசன் ஃபிலிம் தான். அதுதான் நமக்கு வேணும் இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறது. ஸோ KH237 நானும் வந்து பயங்கரமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் அப்டேட். அடுத்து ரமணி வைஸ் ரமணி ஃபேம் நம்ம வாசுகி ஆனந்த் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசும் பொழுது, ஒரு கேள்வி வந்து எழுப்பப்படுது. உங்களுக்கு ஃபேவரட் ஆக்டர் யாருன்னொன்னே கமல்ஹாசன், ஃபேவரட் ஃபிலிம் நாயகன், ஃபேவரட் சீன் கமல் சாரோட எந்த சீன்னாலும் வச்சுக்கோ. யோ என்ன எல்லாத்துக்கும் சொல்கிறீங்க? அதாவது கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு பாய் ஃபேன் இல்லை பயங்கரமான ஒரு வயசானவங்க ஃபேன் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். பட் ஒரு லேடி ஃபேன் அப்படிங்கிறது இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து அணுவணுவாக ரசிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am not a fan, I am a fanatic அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ என்ன மாதிரியான ஒரு ஃப்ரேமில் கமல் சார் கூட ஒரு தடவையாச்சும் நம்ம வந்து நடிக்க மாட்டோமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கமும் எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நடிக்க தான் போகிறீங்க, அதுக்கு நீங்கள் எஃபர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நடிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ பார்க்கலாம், அவங்களுடைய கருத்து இதுவாக தான் இருந்தது அந்த இன்டர்வியூவில் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 3 வருமா வராதா அப்படின்ற பக்கம் ஒரு பக்கம் வந்து கேள்வி எழுப்பினாலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வருதோ வரலையோப்பா, நவம்பரில் ஒரு அப்டேட் இருக்குது, நவம்பர் ரிலீஸ் ஆக போகுதுன்ற மாதிரி இன்னொரு ரூமர் கிளம்பிருச்சு. நான் என்ன சொல்கிறேன், இந்தியன் 3 வர்றப்போ வரட்டும், நம்ம அதை போட்டு வந்து ரொம்ப ஆர்டிகுலேட் பண்ண வேணாம். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட அதை கேட்குறீங்க, இந்தியன் 3 ஆரம்பிச்சிருச்சா? ஏன்னா நம்ம KH237ல கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், இந்தியன் 3 வர்றப்போ வரட்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ரொம்ப டிலே பண்ண மாட்டாங்க, ஏற்கனவே வந்து ஒரு வருஷம் மேலே தாண்டிருச்சு. ஸோ இன்னும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை முடிச்சு சீக்கிரமாக வந்து போனி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாகவும் இருக்கும். ஸோ அதற்கான வேலையும் நடந்துட்டு இருக்குங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது நவம்பர் தான் டிசம்பர் ஆனாலும் ஓகே, ஆனால் ப்ரெஸ் மீட்டு ப்ரோமோ அப்படி இப்படின்னு எதுவுமே பண்ணாமல் சாலிடாக வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டு இவங்க பின்னாடி சிட் பேக் அண்ட் ரிலாக்ஸ் அப்படின்ற மாதிரி பண்ணாலே படம் வந்து நல்லா வந்து பந்தயம் அடிக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்தியன் 3யோடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்க போகுது, இல்லை எப்படி அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரிலாம் பிளான்ஸ் வந்து லைக்காக வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து சியான் விக்ரம் அவர்களுக்கு சினிமா தான் என்னுடைய உலகம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் முடிவு பண்ண பிறகு யாரை நம்ம வந்து ஒரு குருவாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறப்ப நான் கமல் சார் தான் வந்து நிறைய நேசித்தேன். ஸோ அவருடைய ஃபார்முலாவை தான் நான் வந்து ஆர்டிகுலேட் பண்ணி என்னுடைய கெரியரை நான் பில்ட் பண்ணேன் அப்படிங்கிறத ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு. அவருடைய ஃபேவரட் படம் நாயகன், மூன்றாம் பிறை, மகாநதி அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது எந்த சேலஞ்சிங்காக கேரக்டர் நீங்கள் எடுத்து பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க டப்பிங்கில், அதாவது அடுத்து ஒரு ரீமேக் பண்ணணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது எனக்கு சப்பானி கேரக்டர் பண்ணணுங்கிறது ஒரு நீண்ட நாளுடைய கனவு. பட் அது இப்போதைக்கு பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப ஏஜ்டும் ஆயிடுச்சு. பட் அது ஒரு கனவாகவே இருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. ஸோ அது அவர் பேசினப்ப நம்மளால் வந்து உணர முடிஞ்சுச்சு. ஏன்னா ஒரு யாருமே கமல் சாரோடைய ஒரு ரீமேக் எடுக்கிறதுக்கு பயப்படுவாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கமல் சார் ஐயோ, நான் சிம்புவே வந்து இந்த கல்யாணராமன் படத்தில் ஒரு பாட்டு எடுத்தார்ல, கன்னத்தில் முத்தம் தப்பு என்ன அப்படின்ற மாதிரி, அந்த சாங் எடுக்கும் போதே அவர் ரொம்ப சிரமப்பட்டாருன்னு தான் சொன்னார். பட் அந்த அவுட்புட்டும் வந்து அந்த அளவுக்கு இல்லை. கமல் சார் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது பயம் வந்து சியானுக்கு வந்து வந்திருக்குமோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் எனக்கும் வந்து தோணுச்சு. ஸோ அவர் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக பேசியிருந்தார். அப்புறம் கவிதாலயா கிருஷ்ணா, இது வந்து ஒரு பழைய இன்டர்வியூ தான், பட் இருந்தாலும் சரியான ஒரு வாக்கியம். கமல் சார் வந்து ஒரு ஜீனியஸ், அவரை கொண்டாட நம்ம மறந்துட்டோம். சிவாஜி கணேசனை விட்ட மாதிரி கமலஹாசனை விட்டுட்டு அப்புறம் வந்து கொண்டாடாதீங்க அப்படின்ற மாதிரி நறுக்குன்னு ஒரு வார்த்தை பேசியிருந்தார். அது எனக்கு வந்து இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுச்சு. ஒரு ரெண்டு படம் இல்லை அப்படின்றதான் கமலஹாசன் அவர்கள் ஒடிஞ்சிட்டாரு, முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாது அப்படிங்கிறது என்னுடைய point of view. Kamal sir கண்டிப்பாக பவுன்ஸ் பேக் ஆவார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர், நம்ம மருது அப்படின்ற படத்தோட டைரக்டர் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது என்னன்னா, நான் கமல் சாரோடைய படம் வந்து பார்க்கல, ஏன்னா ரஜினி சாரோட ரசிகன். பாண்டியன் அப்படின்ற படம் போனேன், தீபாவளி ரிலீஸு. அதுக்கடுத்து தான் வந்து தேவர் மகன் பார்த்தேன். பட் தேவர் மகனுக்கு பயங்கரமான கூட்டம், அது நல்லா இருந்தாலும் படம் வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேனிப்புலேட் பண்ணி கொண்டு போனேன். பட் அதுலேருந்து அப்போ தான் தெரிஞ்சிச்சு கமல்ஹாசன் அவர்களுடைய தேவர் மகன் தான் வென்றது பாண்டியனை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசியிருந்தார். ஸோ அதெல்லாம் வந்து யோசிக்கும் பொழுது நான் அதாவது அந்த டைமில் கமல் சார் வந்து எப்படி இருந்திருக்காரு அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. இன்னொன்று வந்து ரீசெண்டாக அவருடைய ஃபெயிலியரை ரஜினிகாந்த் கூட வச்சிருந்த மும்பை எக்ஸ்பிரஸ், சந்திரமுகி இந்த மாதிரிலாம் வந்து கம்பேர் பண்ணி அவர் வந்து இப்போ இல்லை அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இன்னமும் வந்து கமல் சாருடைய படங்கள் லேட்டஸ்ட்டாக கூட எடுத்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக ஒரு படம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசை. அது நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஓகே, அடுத்து நம்ம ஆஷா சரத் அவர்கள் பாபநாசம் படத்தில் வந்து அந்த இறந்தவனுடைய அந்த பையன் இறந்துருப்பான், அவங்களோட அம்மா நடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க வந்து நான் பெரிய பெரிய நடிகர்களாக நடிச்சிருக்கேன், பட் அதெல்லாம் வந்து பயம் இருந்ததே கிடையாது. பட் கமல் சார் கூட பாபநாசம் நடிக்கும் பொழுது எனக்கு சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியாது தமிழ். அப்போ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வந்து கமல் சார் வந்து ஹேண்டில் பண்ணார். அவர் நிறையா தடவை நான் வந்து திணறினா கூட நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி என்கரேஜ் பண்ண நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், ஐயோ ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் நம்மளை எப்படி பண்ணுவார் அப்படின்ற மாதிரி. பட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, is gem of the person அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. ஸோ பாபநாசம் டூலேயும் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசை தான், பட் அப்படின்ற மாதிரி நடக்கலையா அப்படிங்கிறத அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ அது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்துச்சு. அப்புறம் லோகேஷ் அவர்கள் கமல் சாருடைய தீவிர ரசிகன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனுடைய ஒரு இம்பேக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தில் கமல் சாருடைய வாய்ஸ் ஓவரில் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காராம். ஸோ இதுக்கு வந்து இன்னும் சம்மதம் ரஜினி அவர்களையும் கேட்கணும், கமல் சார்கிட்டையும் கேட்கணும் போல தெரியுது. ஒரு ஐடியாஸ் வந்து வந்திருக்கு போல. ஸோ அவர் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஏன்னா ஓப்பனிங்கில் அப்படி கமல் சாருடைய வாய்ஸில் வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்களாம். பட் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்து ஏபி இன்டர்நேஷனல் நிறுவனம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஆகிறதுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் வந்து நீங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து அப்டேட். வேறு ஏதாவது இருந்தால் நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.